Hello friends, welcome back to my channel. ஒரு துளி எண்ணெய், நெய், பால், சர்க்கரை அப்படி எதுவுமே இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் செய்யாத முறையில் ரொம்பவே வித்தியாசமான முறையில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான beetroot laddu செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது 250 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இந்த பீட்ரூட்டை எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு குட்டியாக கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பீட்ரூட்டையுமே மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக பதமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுக்காக தேர்ட் பல்ஸில் வச்சு ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் கிடைக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு சுற்றி இருக்கிற எல்லா பீட்ரூட்டையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். எல்லா பீட்ரூட்டையும் எடுத்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. மிக்சியும் சூடாகாது, ரொம்ப சீக்கிரமாக நமக்கு அரைச்சி கிடச்சிரும். மறுபடியும் தேர்ட் பல்ஸில் வச்சு ஒரு நிமிஷம் விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் நமக்கு கிடைக்குங்க. பீட்ரூட் வந்து நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறம் நல்லா ஸ்பூன் வச்சு இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கவே இல்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக நமக்கு பீட்ரூட் பேஸ்ட் வந்து கிடச்சிருக்குன்னு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். சூடான கடாயில் 200 கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு நாட்டு சக்கரை சேர்க்க ஆரம்பித்ததில் இருந்து நம்மளோட ரெசிபி முடிக்கிற வரைக்குமே லோ ஃப்ளேமில் தாங்க நம்மளுடைய அடுப்பை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். நாட்டு சர்க்கரைக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற கெட்டியான பீட்ரூட் பேஸ்ட்டையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீட்ரூட் பேஸ்ட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அலசி ஊற்றணுன்னு கூட நான் தண்ணி சேர்க்கவே இல்லைங்க. அல்வாக்கு செய்கிற மாதிரி கை விடாமல் கிளறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்த உடனேயே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது போல் கிளறி விட்டோம்னா அது உருகும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு இடைவெளியில் நம்ம இது போல் கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நாட்டு சர்க்கரை எந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி அதுவே நம்மளுடைய பீட்ரூட்டுக்கு தண்ணியாக மாறி பீட்ரூட் நமக்கு வேக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு 3 நிமிஷம் இடைவெளியில் கிளறும் போது டக்குன்னு அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இது போல் கிளறி விட்டுட்டே நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறமா மூடி வைக்கணும் அப்படிங்கிற தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இதே இப்போ நான் உங்களுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். எந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக கொதி எடுத்துட்டு கீழே உள்ள நம்ம பீட்ரூட் வந்து ரொம்ப சீக்கிரமாக அடிப்பிடிச்சி நமக்கு வீணாயிடும். அதனால நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். அப்போ தான் வெளியில் வந்துட்டு நமக்கு தெரிக்காமல் இருக்கும். அது வேகிற இந்த நேரத்தில் ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு, ஒரு 50 கிராம் பாதாம் பருப்பு வந்து எடுத்திருக்கேங்க. இது வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைக்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாதுங்க. நல்லா ஜூஸர் சைடு வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் முந்திரியையும் பாதாமையும் நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை நம்ம தனியாக வச்சிடலாம்.
இப்போ பீட்ரூட் வந்து நம்ம எடுத்துருக்கிற நாட்டு சர்க்கரை நல்லாவே வற்றி இப்போ இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது அப்படின்னு. இந்த பக்குவத்தில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே பாதாமும் முந்திரியும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. நீங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா பாதாம் முந்திரியோட அளவு மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. நெய் சேர்த்தா தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தேவையில்லை. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. இப்போது நிலக்கடலை ஒரு 100 கிராம் எடுத்துகிட்டு அதே மாதிரியே ஜூஸர் சைடு வச்சு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையுமே இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லாவே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று நல்லா தனியாக தெரியாத மாதிரி கிளறி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாதி பவுடர் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய பாதாம் முந்திரி அதுக்கப்புறம் இதையும் நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறமா மீதம் இருக்கக்கூடிய நம்மளுடைய வேர்க்கடலை பொடியையும் நம்ம சேர்த்து கிளறி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தாங்க இருக்க இருக்க பீட்ரூட் வந்து நல்லா இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். நாட்டு சக்கரை பாகுலேயே நம்ம செய்கிறதுனால கொஞ்சமாக அதோட ஈரத்தன்மை இருக்கும். இந்த மாதிரி நம்ம பருப்பு வகைகளோட பவுடர் சேர்க்கும்போது நல்லா கெட்டியாகி அந்த கடாயோட சூட்லேயே நம்ம கிளறும் போது நல்லா கெட்டியாயிரும். நீங்கள் பூந்தி பொரித்து எப்படி லட்டு செய்கிறீங்களோ அதே மாதிரி டேஸ்ட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரியும் கிடச்சிருங்க. கடைசியாக இதுதாங்க பக்குவமாக நமக்கு கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். நல்லா கடாயை ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு பீட்ரூட் எடுத்துகிட்டு அது நல்லாவே உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது கூட நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்க்க தேவை கிடையாது. எப்படி நல்லா சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? பூந்தி பொரிக்காமையே நல்லா ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.